கடகராசி கடக லக்னம், காலபுருஷனுக்கு 4வது வீடு. சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று குரு உச்சமாகி செவ்வாய் நீசமடையக்கூடிய வீடு. நிறைய கிரகங்கள் பாருங்க கடகத்துல. ஒவ்வொரு ராசியில தனுசுல பார்த்தீங்கன்னாலும் சரி, மிதுனத்துல பார்த்தீங்கன்னாலும் சரி, எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் நீசம் இல்லை. இப்ப கடகத்தை எடுத்துட்டா எதுக்குங்க இப்படி இந்த இவ்வளவு கிரகங்கள் ஆட்சி உச்சம் நீசமாகுது அப்படின்னா, மற்றவங்களுக்காகவே நல்லா வாழ்த்தக்கூடிய ராசி, மற்றவங்க வாழ்றதை பார்த்து தான் சந்தோஷப்படக்கூடிய ராசி. கடகத்தை பொறுத்தவரை நம்ம நெகட்டிவே சொல்ல முடியாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், தைரியம், தன்னம்பிக்கை, சிம்மத்துக்கு இணையான ஒரு நிர்வாகத்திறன் அதிகமுடைய ராசி. அது ஏங்க சிம்மத்துக்கு இணையாக இந்த ராசி பேசப்படலை? மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாழ வச்சுக்கிறதுனால தான் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வராமையே கடகத்தை பொறுத்தவரையும் அப்படியே வீட்டோட இருந்து வீட்டோட இருந்து அப்படியே குடும்பத்தோட இருந்து அப்படியே பழகிட்டாங்க. சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி மனசுல இருந்தாலுமே சோதனை காலமாக இருக்குது. இது கடந்த 2 வருஷம் இல்லைங்க, 4 வருஷம்னு சொல்லிக்கலாங்க. ராசிக்கு 7ல சனி இருந்தாலும் சரி, ராசிக்கு அஷ்டமத்துல சனி இருக்கும்போது உதாரணமா 2.5 to 5 வருஷம் எதுவுமே நடக்கல. எங்கிருந்து ஆரம்பிச்சிங்களோ அங்கேயே நிக்கிறீங்க. பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா பூஜ்ஜியத்திலே நிக்கிற மாதிரி ஒரு வளர்ச்சி இல்லை. எனக்கு பின்னாடி வந்தவன்லாம், ஊருக்கு தெரியாதவன்லாம், நம்ம ஊரை பத்தி தெரியாதவன், தொழிலை பத்தி ஜீரோவா தெரிஞ்சுட்டு வந்தவன், ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சவன்லாம் இன்னைக்கு ஒரு சென்ட் 2 சென்ட்ல வீடு வாங்கி நீங்க இருக்கிற இடத்துலயே வீட்டை கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாத்துக்கும் கிங்கா இருக்கக்கூடிய நீங்க, இவங்க எல்லாத்துக்குமே தொழில் சொல்லி கொடுத்து கிங்கா இருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு காணாம போயிட்டீங்க. அதே இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். வருத்தப்படுறீங்க, ரொம்ப வருத்தப்படுறீங்க. காசு சேமிக்காம விட்டுட்டோமோ, நம்ம கிட்ட எப்படிலாம் இருந்தோம், நம்ம வாழ்ந்தோம், அந்த நேரம் நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்திருந்தோம்னா இன்னைக்கு நமக்கு இவ்வளவு கலங்குன மாதிரி நமக்கு எண்ணங்கள் வந்திருக்காது. ஏன் எனக்குன்னு நான் செலவு பண்ணாம விட்டுட்டேன், ஏன் எனக்குன்னு நான் எடுத்து வைக்காம விட்டுட்டேன், ஏன் மற்றவங்கள பார்த்துட்டேன், ஏன் ஏன் ஏன்னு மனசுக்குள்ளார 1000 கேள்வி. அதுக்கெல்லாம் பதில் இருக்கான்னா இல்லை. ஆனா இன்னைக்கு எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அறிவு பிறந்திருக்கு. இது எதனாலங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் அப்படிங்கும் போதே தாய் அன்பு ரொம்பங்க. இப்ப அன்பு பாசத்துக்காக கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு அப்படியே இருந்துட்டீங்க. அந்த கட்டுப்பட்டு நீங்க தான் கட்டுப்பட்டீங்க, அடுத்தவங்க கட்டுப்பட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. தம்பிக்காக வாழ்றது, தங்கச்சிக்காக வாழ்றது, சகோதரனுக்காக வாழ்றது, எல்லாம் வாழ்ந்து ஓட்டி இன்னைக்கு உங்களுக்கு நீங்க கடன்ல வாழ்றீங்க. அவங்க எல்லாருமே நீங்க நல்லா இருக்காங்க, உங்களை அவமானப்படுத்துறாங்க, பெருசா கண்டுக்கிறது இல்லை. என்ன நீ பண்ணுன, நீ ஒன்றும் பண்ணலையே, நீ இதானே பண்ணுன அப்படிங்கிற மாதிரி நீங்க பெருசா பண்ணுனதை கூட, கடன் வாங்கி பெருசா பண்ணுனதை கூட சிறுசா பேசுவாங்க. என்ன பண்ணினாலுமே பேசினாலுமே இப்போ ஒரு கொத்தம் குறையா உங்களை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அது எந்த வழியில வேணாலும் சரிங்க, என்ன பண்ணினாலுமே ஏதாவது ஒரு பேச்சு யாராவது ஒருத்தர் வந்து இந்த பேசிட்டு போயிடுவாங்க. ஒரு நாளைக்கு யார்கிட்டயாவது வாயில விழுகலினா கடகத்துக்கு வந்து மன சஞ்சலங்களே இருக்காதுங்க. அந்த மாதிரி வலுக்கட்டாயமா வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. தான் பட்ட கஷ்டங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாதுன்னு இன்னைக்கும் குடும்பத்துல யாருக்கிட்டையும், அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, குடும்பத்துல யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லாம ஒரே மாதிரியா நடந்து போறீங்க.
காசு தங்காம கஷ்டப்படுறீங்க. எவ்வளோ பைசா வந்தாலும் தங்க மாட்டேங்குதுங்க. காசுங்கிறத பிடிச்சு வைக்க முடியலைங்க எங்களால. என்ன நீங்க ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் வளர்ச்சி ஆயிட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல நீங்க இதுதான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன்பா உங்ககிட்ட தான்ப்பா வேலை செஞ்சா ஏன் இவன் மட்டும் இந்த மாதிரி ஆயிட்டா, நீங்க எதுவும் பண்ணலையா அப்படின்னு அதை அவங்களுக்கு நீங்க சொல்ல வைக்க முடியுமா? அவங்க கிட்ட போய் அவங்க ஏமாத்தி சம்பாரிச்சாங்க, அவங்க இப்படி சம்பாரிச்சாங்க, நான் வந்து நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லி வச்சாலும் உங்களுக்கு பொறாமை, அதனாலதான் நீங்க இப்படி பேசுறீங்க அப்படிம்பாங்க. நான் 1000 பேர் மத்தியில கடகத்தை போய் உட்கார வைங்க, ஐயோ இதெல்லாம் எனக்கு ஆகாது, நான் என்னுடைய கோட்பாடு, என்னுடைய பிரின்சிபல்ஸ், என்னோட நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நான் எடுத்து ஒரு பிஸ்னஸ்ல பண்ணுவேன், எக்காரணத்துக்கு கொண்டு தவறாக ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன் அப்படின்னு தெளிவா இருப்பாங்க. 1000 கெட்டவங்க மத்தியில உட்கார வச்சாலும் கடகம் தனி சிறப்போட தான் செயல்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு சனீஸ்வர பகவான் சூரியன் பகவானுடைய இணைவு இது பாருங்க. 15ஆம் தேதி 2வது மாசத்துக்கு மேல வந்து இவங்க 2 பேரும் இணைஞ்சு ராசிக்கு அஷ்டமத்துல பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் முதல் தர யோகமாக 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்தையே பார்க்கிறாரு. இது நிறைய கஷ்டங்கள்லையும் ஒரு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல முதல் பலனாக ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னு நீங்க பயப்பட தேவையில்லை. 2ஆம் வீட்டை பார்ப்பாரு. தன்னோட பணத்தை பிடுங்கி கொண்டு வா, இதனால நான் ஏமாந்ததெல்லாம் போதுன்னு மற்றவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கக்கூடிய காலங்கள் இருக்கும். உங்ககிட்டயே பணத்தை வாங்கி உங்களையவே ஏமாத்தி உங்களையவே அவமானப்படுத்தி முடிஞ்சா வாங்கிக்கோங்கிற பேச்சுகள்லாம் நீங்க வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். கடகத்தை பொறுத்த கண்ணு மிக்கிற நேரத்துல ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதனால கொடுத்த பணத்தை இனி வசூல் பண்றதுக்கு ஒரு நல்ல நேரமாக கண்டிப்பா இருக்கும். செய்யாத தப்புக்கு தண்டனை, செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம வருத்தப்பட்டுட்டு இருந்த அனைத்து கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு இனி எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள், எனக்கு பிடிச்ச மாதிரி வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலங்கள். பணப்பிரச்சனைகள் தான், வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு. காலையில ஒரு 100 ரூபா சேமிக்கணும்னு நினைச்சா சாயந்தரம் 200 ரூபா செலவு வருது. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டத்தை மட்டுமே நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதுதான் எங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு நிச்சயமாக கஷ்டத்திலிருந்து விடுபட்டுட்டு பெரிய ஒரு வாழ்க்கை திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு சனீஸ்வர பகவான் காத்துட்டு இருக்காரு. ராசிக்கு அவர் 7ஆம் அதிபதி மட்டும் இல்லைங்க, 9ஆம் அதிபதியும் கூட. அப்ப மனைவி ஸ்தானம் இந்த நேரத்துல பலப்படுது. இப்ப பலப்பெறும் போது உங்களால பண்ண முடியல, நான் இந்த குடும்ப சுமையை ஏத்துக்கிறேன் அப்படின்னு யாரும் வந்து நீங்க பெருசாவே மதிச்சிருக்க மாட்டீங்க மனைவியை. ஏன்னு கேட்டீங்கன்னா 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி வர பெருசா மதிப்பு இல்லாம இருந்திருப்பீங்க. இன்னைக்கு கஷ்டப்படும் போது யாரு, உங்களுடைய கணவனா இருக்கட்டும் மனைவி, மனைவியா இருக்கட்டும் கணவன், இவங்க 2 பேரும் தான் உங்களுக்கு ஆறுதலாகவும் அரவணைப்போட இருக்காங்க. அப்ப அவங்க சார்ந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல நன்மைகள் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. மத்தவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு பேசின நீங்க, அவங்க மனசு கஷ்டப்பட்டுருமோ என்னமோ அப்படின்னு பேசின நீங்க, இன்னைக்கு உங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி மத்தவங்கலாம் பேசிட்டு இருக்கா. காதுலயே பேசுறாங்க. எங்க போனாலும் ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் அந்த மாதிரி இருக்கீங்க, ஏன் வளர்ச்சி இல்லை, ஏன் பணம் சம்பாதிக்கல, ஏன் திடீர்னு ரொம்ப அமைதியாயிட்டீங்க, இதெல்லாம் தான் ஏன் ஏன் ஆயிரம் கேள்விகள். இனி இதெல்லாமே மாறப்போகுது. நீங்க பதில் சொல்ல போறது இல்லை. உங்களுடைய செயலை பார்த்து அவங்களே புரிஞ்சுக்க போறாங்க. இனி நீங்க பழைய மாதிரி கெத்தா வந்துட்டீங்க அப்படின்னு. கஷ்டமான காலத்தை எல்லாத்தையுமே கடகம் கடந்துருச்சுங்க. முதுகுல குத்துனது, நம்பிக்கை துரோகங்கள் பண்ணுனது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இழுபறியா இருக்கிறது, அதே போல 2 மணி நேரம் செய்யக்கூடிய வேலை 5 மணி நேரம் செய்யறேன், 6 மணி நேரம் செய்யறேன், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், சுய தேவை என்னன்னு என்னுடைய தேவை எனக்கே தெரிஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா கடகத்துக்கு தெரியாது. மற்றவங்களுக்காக மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு வாழ்ந்துட்டு இருந்த கடகத்துக்கு இனிமேல் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுதாங்க முக்கியம். கடகத்தை பொறுத்தவரை கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துட்டே இருக்குது. கல்யாணம் ஆன திருமணங்கள் கூட இது வந்து சுமூகமா போகுமா போகாதா, இந்த கல்யாண வாழ்க்கையை நான் காப்பாற்ற முடியுமா முடியாதா, நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது. எங்கனால எந்த பிரச்சனையுமே இல்லை. சுத்தி இருக்கிறவங்களோட மத்தியில வந்து இந்த இன்டர்ஃபியர்னாலேயே எங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்காங்க. இனி இதெல்லாம் மாறப்போகுதா? எஸ், நிச்சயமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் பலப்பட போது. பிரிந்திருக்கக்கூடிய நபர்கள் திரும்பி சேருவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். உங்களுக்கு தாங்க லீடர்ஷிப் குவாலிட்டியெல்லாம் இருக்கக்கூடிய கடகத்துக்கு இனி எல்லாத்தையும் அனுசரிச்சு அட்ஜஸ்டபிளாக கொண்டு போகக்கூடிய காலம் வந்துருச்சு. குடும்ப ஒற்றுமை, தொழில் நஷ்டத்திலிருந்து விடுபட்டுட்டு தொழில் சார்ந்த விஷயத்துல புதிய முயற்சிகள் மேற்கொள்றதுக்குமே இந்த நேரம் நல்லா சப்போர்ட்டா இருக்கும். அதே போல தாயோடைய ஆதரவு, தந்தையோடைய ஆதரவு இல்லவே இல்லைங்க. கடகமெல்லாம் கை தூக்கி நானே நின்று எந்திரிச்சு, கை ஊனி நானே நின்று எந்திரிச்சு இன்னைக்கு இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு வீடு இருந்தாலும் அது என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கானதாக தான் இருக்குமோ தவிர்த்து எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ ஒரு ரூபா கொடுத்ததில்லை. ஆனா இன்ன வரையும் அவங்களுக்கு நீங்க தான் சாப்பாடு போட்டு இருந்திருப்பீங்க. ஆனா ஒரு நாளும் சொல்லி காமிச்சதில்லை. ஆனா அவங்க என்னைக்காவது வரக்கூடிய தங்கச்சி அக்காவை பெருசா பேசுறது, பெருசா பாத்துக்கிறது, உங்களை ஒரு ஒரு துச்சமா மதிக்கிறது. இப்போ ஒரு 10 லட்ச ரூபா பணம் வந்தா கூட உங்களுக்கு ஒரு 8 லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு 4 லட்சம் 3 லட்சம் கொடுக்கறது, அவங்கள பெருசா பாத்துக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுமே ரொம்ப உங்களை கீழே இறக்கி இறக்கி பண்ணிட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல கடவுளுடைய அனுகிரகம் வந்துருச்சுங்க. அப்பாவோட அனுகிரகம் இல்லைனாலுமே அம்மாவோடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலங்கள். இந்த அப்பாட்ட கேட்காத, இந்த பணத்தை நானே சேமிச்சு வச்சிருந்தேன், நீ வச்சுக்கோ உன்னோட செலவுக்கு அப்படின்னு அம்மாவோடைய ஆதரவு பலப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில நீங்க என்ன எடுத்தாலும் என்ன ஆரம்பிச்சாலும் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நல்ல காலமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கும். கடன் கிடைக்கும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், எதிராளிகள்லாம் பார்த்து ஓடி பயந்து ஒளியக்கூடிய காலங்களாக கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கே வேதனை இல்லாமல் சாதனை படைக்கக்கூடிய ஒரு பெரிய யோகம் காத்துட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100% பொருந்தும். கோச்சாரம் அப்படிங்கிறது 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.